பார்வதி பதையே அரர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. குமரகோட்டம் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலானது பூக்கடை N S C Bose road யானை கவுனி அருகிலே இங்கே நூற்றி ஐந்தாம் நம்பர் சென்னை எழுபத்தொம்பது வீட்டில் இருக்கிறது. செவி வழி காது வழி செய்தி தான், சொல்லி கேட்டது தான் எல்லாரும்.
ஓ, சொல்லி கேட்டது. ஆ.
அதாவது அகத்தியர் பூஜை பண்ணதா வரலாறு. அதனால் இங்கே அகத்தியருக்கு தனி சன்னதி உண்டு.
ஓ.
பிற்போக்கில் இந்த கோயில் சிதிலம் அடைஞ்சிருக்கு.
ஆ.
ஒரு எட்நூறு வருஷம் எழுநூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாணி செட்டியார் அப்படின்ற அந்த சமூகத்தினால் இந்த கோயில் வந்து திருப்பியும் புதுசாக நிர்மாணிக்கப்பட்டு, அதனால தான் இந்த கோயிலுக்கு இன்னும் குமரகோட்டம்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது.
ஓ. ஆ. தெரியாது.
வாணிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும் இந்த ஏரியா.
ஓ, அப்படியா?
அகத்தியர் சன்னதி தனியாக இருக்கிறது ஒரு விசேஷம் இங்கே.
ஓ, சரி சரி.
தை மாதம் பிரம்மோற்சவம் பத்து நாள் திருவிழா, தை மாதம் தைப்பூசம் அதை முன்னிட்டு பத்து நாள் திருவிழா நடைபெறும். வைகாசி மாதம் வசந்தோற்சவம் நடைபெறும்.
ஓ.
இப்போது ஸ்கந்த சஷ்டி பூஜை ஆறு நாள் சூரசம்ஹாரத்தோடு வெகு விமர்சையாகவே இங்கே வந்து நடக்கும். அதனால் ஒரு பழமையான ஸ்தலம். கோயில் கோயில் அமைப்பை பார்த்தாலே உங்களுக்கு இங்கே விசேஷமாக சரபேஸ்வரர் பூஜை நடக்கும். சரபேஸ்வரர் தூணில் இருக்கார், சரபேஸ்வரர் பூஜை நடக்கும்.
ம்.
அகத்தியருக்கு தனியாக சன்னதி உண்டு. சம்ஹாரத்துக்குன்னு தனியாக முருகப்பெருமான் இருக்கார்.
ஓ.
பிரம்மோற்சவத்துக்குன்னு தனியாக முருகப்பெருமான் இருக்கார். அது மாதிரி ரொம்ப பழமையான ஒரு கோயில், ஆயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கோயில்.
ஓ, சரி.
அது கேள்விப்பட்டதில் வந்து அவ வந்து கிருபானந்த வாரியார் வந்திருக்கார், வள்ளலார் பெருமான் இங்கே வந்திருக்கார்.
முன்னோர்கள்.
அந்த மாதிரி பழைய ரொம்ப ஆன்மீகவாதிகள் நிறையா பேர் இங்கே வந்து முருகனை போற்றி பாடியிருக்கா.
ஓ, பாடியிருக்காங்க.
அந்த மாதிரி மிகவும் பழமையான ஒரு ஸ்தலம்.
சரி சரி.
அதனால் எல்லாரும் வந்து சேவிக்கணும்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
ரொம்ப சந்தோஷம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.